ஒரு தந்தையினுடைய ஆசை என்ன தெரியுங்களா? பெரிய பொருளாதாரம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு தாய் தந்தையினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய வயதான தாய் தந்தையினுடைய அதிகபட்ச ஒரு எதிர்பார்ப்பு, தன்னுடைய மகன் மகள் என்னுடன் பேச வேண்டும். இதுதான். எத்தனை பேர் தன்னுடைய அத்தா அம்மா வீட்டுல இருந்துச்சுன்னா அவங்க இடத்துல ஒரு 5 நிமிடம் அமர்ந்து பேசுறோம். கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்களேன். வேலை, பொருளாதாரம், தன்னுடைய பல பிள்ளையினுடைய படிப்பு, மனைவியுடைய நகை நட்டுக்கள், இதை பத்தி தான் உலக ரீதியான சிந்தித்து பயணிக்கக்கூடிய மக்களாக நிறைய பேர் இருக்கிறோம். இருக்கு போகும்போது அருமை தெரியாது, இல்லாத போகும்போது தான் அதோட அருமை. இடையில ஒரு சம்பவம், ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்துச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் தான் இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. உலகை படைத்து ரட்சித்து இவ்வுலகிலே நிலடங்கா படைப்பினங்களை படைத்து அந்த படைப்பினங்களிலே சிறந்த படைப்பான இந்த மனித சமுதாயத்தை படைத்தவன் நாயனுக்கு புகழ்ந்து இந்த ஏகரைவனை போற்றி கும்பிடுவனாகும். அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே தங்களுடைய ஜும்மாவின் கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனுடைய வற்றாத கருணை என்றென்றும் நிலவட்டுமாக துவா செய்தவனாகும் இந்த ஜும்மாவுக்கு வருகிறேன். அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஜும்மாவிலே நாம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு பெற்றோரை பேணுவோம் என்ற தலைப்பு எடுக்கப்பட்டுள்ளது. அரபியில சொல்றதா இருந்தா பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு உபகாரம் செய்தல் என்ற தலைப்பு. இன்றைக்கு இந்த தலைப்பிலே பேசக்கூடிய கட்டாயத்திலே நம்முடைய சமுதாயம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டிலேயும் பெற்றோர்களை அவர்களை வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும், எந்த அளவுக்கு அவர்களை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது இன்றைக்கு நிறைய மனிதர்களுக்கு, முக்கியமாக இஸ்லாம் சமுதாயத்துக்கு தெரிவதில்லை, அறிவதில்லை. என்று சொன்னால், அல்லாஹ் இறைவனுக்கு அடுத்தபடியாக அந்த பெற்றோரை வைக்கிறான். ஓரிரை கொள்கையை பற்றி அல்லாஹ் திருமறையிலே நிறைய இடங்களை சொல்றான். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற சித்தாந்தம் தான் என்ற ஓரிரை கொள்கை. அதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஒரு இடத்துல 14வது அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது, கால ரப்புக்க அல்லாஹ் தஹபது, அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் இவர் யாரும் இல்லை என்று சொல்லுகிறான். சித்தாந்தம் பாருங்க, அல்லாஹ் ஒருவனே என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா ஐயாஹு அபில் வாலிதைனி இஹ்சான், தாய் தந்தையரிடத்துல கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கிறான். அல்ல அடிப்படையை சொல்லிவிட்டு வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம். என்னை வணங்குங்கள் என்று சொல்லிவிட்டு என்னை தொழுங்கள், எனக்கு நோன்பு வையுங்கள், எனக்காக தான தர்மங்கள் செய்யுங்கள்னு சொல்லலாம். ஆனா அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் என்னை வணங்குங்கள் என்ற ஒரு சித்தாந்தத்தை சொல்லிவிட்டு, ஓரிரை கொள்கையை சொல்லிவிட்டு, அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், தாய் தந்தையருக்கு கண்ணியத்தை கொடுங்கன்னு சொல்றான். இன்றைக்கு எத்தனை பேர் தாய் தந்தையர் இடத்துல அழகான முறையில மார்க்கம் சொன்ன அடிப்படையிலே நாம் அவர்களிடத்துல நடந்து கொள்கிறோம். வலைதளங்கள்ல பார்க்கிறோம், தன்னுடைய பக்கத்து வீட்டுல பார்க்கிறோம், குடும்பத்துல பார்க்கிறோம். ஒரு தாய் தந்தையரிடத்துல கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுக்கிறோமா? இன்றைக்கு வாணின்னு போய் பேசுவது, அவரிடத்துல கெட்ட வார்த்தையை உதித்து பேசுவது. அல்லாஹ் அடுத்தபடியாக சொல்லுகிறான், பெற்றோர்கள் உங்களிடத்துல இருவரோ அல்லது ஒருவரோ இருந்தால் அவரிடத்துல சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிவிடார்கள். ஊஃப் அல்லாஹ் சொல்றான், அந்த வார்த்தையை கூட சொல்லிவிடாதீங்க. சீ போப்பா, ஆனா போமா அப்படிங்கிறோமே. ஆனால் இன்றைக்கு யதார்த்தமாக அந்த வார்த்தைகளை நாம் பெற்றோரிடத்துல உதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சீங்கிற வார்த்தை அதையும் மீறி எக்ஸ்ட்ரீமா போறக்கூடிய நிறைய வீடுகள் இருக்கு, நிறைய பெண் பிள்ளைகள் இருக்கு, நிறைய ஆண் பிள்ளைகள் இருக்கு. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த பெற்றோர் இடத்துல ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, அவர் இடத்துல ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ஒரு ஆள் மருத்தா இருக்கலாம், ஒரு ஆள் இருக்கலாம், யார் இருந்தாலும் அவர் இடத்துல சீ என்ற வார்த்தையை கூட உதித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மேலும் சொல்றா, வலா தன்ஹருமா வல் குல்லஹுமா கௌலன் கரீம். மேலும் அவர்களை கடிந்து பேசாதீர்கள், மாறாக அவர்களிடத்துல கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள்னு 17வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்கன்னு சொன்னா, சித்தாந்தம் நம்ம படிக்கும் போதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. பாட புத்தகத்துல வரும் மாதா பிதா குரு தெய்வம்னு வரும் இல்லையா? ஆனா இஸ்லாமிய சித்தாந்தம் எதுங்களா? இறைவன், மாதா, பிதா. இறைவன் முதல்ல, அவனுக்குத்தான் அத்தனை நன்றிகளும் செலுத்த வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், பெற்றோர்கள் தாய் தந்தையரை பற்றி சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஒரு சகாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த உலகத்துல உறவாடுவதற்கு தகுதியானவர் யார்? நான் இந்த உலகத்துல ஒட்டுமொத்த உலகம் இருக்குது இல்லையா, இதை நான் அதிகமாக யாரிடத்துல உறவாட வேண்டும்? அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, கால உம்முக்க, உன் தாய்ங்கிறாங்க. அடுத்ததாக யார் கேட்கிறார்? கால சும்மமின். அடுத்தது யார் அல்லாஹ்வின் தூதரே? கால உம்முக்க, உன் தாய். திரும்ப விடல அவர் அந்த சகாபி. அடுத்தது யார்? காலமின். அடுத்ததும் உன் தாய் தான். கால உம்மக்க, உன் தாய். அடுத்தது யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கும் போது கால அபூக்க, உன் தந்தை என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர்கள்.
மனைவியை சொல்லல, பிள்ளைகளை சொல்லல, சகோதர சகோதரிகளை சொல்லல, அண்டை வீட்டாரை சொல்லல, வியாபாரம் ரீதியாக சொல்லல, யாரையும் சொல்லவில்லை. அல்லாஹ்வின் தூதவர்கள் தாய் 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 என்று மூன்று முறை சொல்லிவிட்டு நான்காவது முறையாக கால அபூக்க உன் தந்தை என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதரவர்கள். எவ்வளவு பெரிய சித்தாந்தம்! இந்த மாதிரி ஒரு மார்க்கம் உலகத்தில் இருக்குமா? உலகத்திலேயே உறவாடுவதற்கு தகுதியான ஒரு ஜீவன் உலகத்துல தாய் தந்தை தான் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நம்மள எந்த அளவுக்கு தாய் தந்தை இடத்துல நடந்து கொண்டிருக்கிறோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நம்ம கண்டிப்பாக நன்மையான முறையில் நடந்து கொள்கிறோம், அவர்களுக்கு மனம் போகாத அளவில் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில யதார்த்தமாக வியாபார ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை ரீதியாக நாம் இருக்கும் பொழுது, ஏதாவது வந்து கேட்கும் பொழுது நாம் சாடுவோம் அவர்களிடத்தில். இப்பதான் வந்து இது கேட்கணுமா? வேற நேரமே இல்லையா? உனக்கு வேற வேலையே இல்லையா? சிறு வயதிலே நம்மளை பார்த்து எப்படி தாளாட்டி சீராட்டி அவர்கள் வளர்த்தி இருப்பாங்க. அதாவது ஒரு இளைஞன் ஒரு 20-25 வயதுல இருக்கக்கூடிய இறைவன் பெற்றோருடைய அருமை தெரியாது. ஏன் தெரியுங்களா? அவனுக்கு குழந்தை பிறந்திருக்காது, பெற்று வளர்த்திருக்க மாட்டான். ஒரு 40-50 வயதை கடந்து அமர்ந்திருக்கிறோமே நாம், நமக்கு தெரியும் பெற்றோருடைய அருமை. ஏன் என்று சொன்னால் நாம் பிள்ளைகளை பற்றி இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரு 5 வயசு 10 வயசு வரைக்கும் பிள்ளைகளை எப்படி பெற்றெடுத்து, சில பேர்த்துக்கு குழந்தை இல்லாம ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கும். அதை எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்போம், எதை சொன்னாலும் செய்வோம். புதுசா ஒரு கார் வாங்கி நிறுத்தியிருப்பாரு, ஒரு 4 வயசு பையன் கோடு போட்டு விட்டுருப்பான். பெரிய லட்சத்துல இருக்கக்கூடிய கார் ஆசை ஆசை வாங்கி நிறுத்திருப்பாரு, போட்டு உள்ளுக்குள்ள போட்டு கோடு போட்டு கிறுக்கி விட்டுருவான். வந்து அத்தா வந்து பாப்பாரு, வந்தோடனே அடிச்சு கொண்டுருவாரா? இல்ல, பிள்ளையினுடைய யதார்த்தம், அவன் வயசுல அதை செஞ்சுட்டான், விட்டுறலாம். சில பேர் ஒரு அடி அது முடிஞ்சுச்சு. அடுத்த நாள் எப்பொழுது போல அந்த பிள்ளை இடத்துல அவர் அதே அன்பு அந்த பாசம் குறையாம நடப்பார். ஆனா அம்மா டீ கொண்டு வரும் பையனுக்காக, அந்த டீ ஏதாவது யதார்த்தமாக தட்டி விட்டு விட்டால் எந்திரிச்சு கத்தக்கூடிய நிலையில இன்றைக்கு எத்தனை பேர் இருக்கிறோம். உனக்கு அறிவு இல்லையா? டீ இப்படிதான் கொண்டு வருவியா? கீழே போட்டுருவியா? அல்லாஹ்வின் தூதரவர்கள் இந்த தாய் தந்தையருக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு பாருங்களேன், கடை வீதிகள்ல வயதான ஒரு 70-80 இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் வியாபாரம் ரோட்டில் நின்று செய்து கொண்டிருக்கிறார்கள். பேனா பென்சில் விற்பாங்க, நோட்டு புத்தகம் விற்பாங்க, துணி வியாபாரங்கள் பண்ணுவாங்க. மழை வெயில இருந்து கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நிறைய மக்களை நாம் பார்க்கிறோம். கடந்த காலங்கள்ல செய்தித்தாள்ல படித்திருப்போம், வலைதளங்கள்ல பார்த்திருப்போம்.
சொத்துக்களை எல்லாம் வாங்கிவிட்டு என்னது அத்தாமாவை வெளியே தட்டிடுவான். சொத்துக்களை எல்லாம் எழுதி வாங்கிறது. வாங்கின அடுத்த நிமிஷம் அவர்களை வெளியே தட்டக்கூடிய நிறைய விஷயங்களை, செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். இப்ப ஒரு மாதத்துக்கு முன்பாக ஈரோட்டில் நடந்த சம்பவம். இஸ்லாமியன் மத்தவன் செய்யறானா அவனுக்கு சொர்க்கம் நரகனா என்னன்னு தெரியாது, அல்லாஹ்னா யாருன்னு தெரியாது, ரசூல்னா யாருன்னு தெரியாது, மறுமைனா என்னன்னு தெரியாது. ஆனால் எல்லாம் அறிந்தும் மார்க்கம் அறிந்தும் சொர்க்கம் நரகத்தை அறிந்து இது செய்தால் தவறு என்று தெரிந்து கொண்டே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய மக்கள், இஸ்லாமியர்கள் குறிப்பிட வேண்டும். ஒரு இஸ்லாமிய ஆண் தன்னுடைய அத்தா இடத்துல இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் வாங்கிவிட்டு அடுத்த கணம் அறுபது கதியாக ரோட்டில் நிக்க வைக்கிறான். அவர் கூப்பிடுற, யாராவது எனக்கு சோறு கொடுங்களே, யாராவது என்ன காப்பாத்துங்களே. யார்? கோடிக்கணக்கான சொத்துக்களை அதுவரை அனுபவித்து தன் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைத்து கஷ்டப்பட்டு கொடுத்த ஒரு தந்தை ரோட்டில் நின்று மன்றாடுகிறார். ஈரோட்டில் நடந்த சம்பவம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. கலெக்டர் ஆபீஸ்ல போய் நிக்கிறார், நான் இந்த மாதிரி கொடுத்துட்டேன். நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நல்ல உள்ளம் கொண்ட கலெக்டர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பத்திரப்பதிவுகளை மாற்றி அமைத்து திரும்பவும் பெட்ரோலுக்கு கொடுத்த சம்பவங்களும் நடந்திருக்கு. அந்த மாதிரி போய் நிக்கிறார், எனக்கு திரும்ப அந்த சொத்துக்களை வாங்கி கொடுங்களேன், என் சொத்து இருந்தாதான் என் பிள்ளைகள் மதிப்பார்கள் என்ற அர்த்தத்திலே அந்த தந்தையார் போய் நிற்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நிறைய வீடுகள் இது வெளிவந்த செய்தி, வெளிவராத செய்தி எத்தனையோ செய்திகள் இந்த உலகத்துல இருக்கு. நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கு, அண்டை வீடுகள்ல இருக்கு, குடும்பங்கள்ல இருக்கு. நம்முடைய அத்தாமாக்கள் நம்மை எப்படி வளர்த்திருப்பாங்க, நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம், அதே போலத்தான் அவர்களும் வளர்த்திருப்பாங்க. அதே பாசம், இதை விட பாசம் ஒரு கணம் ஒரு படி மேலதான் இருக்க முடிய, நாம் வைத்த பாசத்துக்கு கீழே இருக்கவே இருக்காது. இன்றைய காலங்கள்ல குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கால் டாக்ஸி கூப்பிட்டா கால் டாக்ஸி வந்துரும். 10 நிமிஷத்துல டாக்ஸி வண்டி இல்லை நான் கூட ஒரு கால் டாக்ஸி 10 நிமிடத்துல வந்து நிற்கும். அடுத்தபடியாக உயர்தர ஒரு ஆஸ்பத்திரிக்கு தான் நம்ம பிள்ளையை கூட்டிட்டு போவோம். ஏன்? ஏன்னா என் பிள்ளை பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போக கூடாது, சுகாதார மையத்துக்கு கூட்டிட்டு போக கூடாது. ஏன்னு சொன்னால் அங்க நல்லா பார்க்க மாட்டான், பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறான். நான் காசு கையில இருக்காது, ஒரு 2000 ரூபாய் வச்சுட்டு எங்க கூட்டிட்டு போவார்? பெரிய உயர்தர மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போவார். அத்தாக்கு 2 நாள் இழுத்துக்கிட்டு இருக்கும், முடியாம இருக்கும், படுத்த படுக்கையில கிடப்பாரு. அவரை தூக்கிட்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. இது எத்தனை வீடுகள் நடக்குது தெரியுங்களா? என்று சொன்னால் நாம் அவர்கள் மேல் வைத்த பாசம் அவ்வளவுதான். சிறு வயதுல நம்ம முடியாம இருக்கும் பொழுது அவர்கள் நடுராத்திரி 12 மணி ஆனாலும் இந்த பிள்ளைகளை நம்மை தூக்கி கொண்டு ஓடிய அவர்களை இன்றைக்கு அரோகதியாக இருக்கக்கூடிய நிலையிலே நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நாம் சொன்னா நிறைய மக்கள் நல்லா பாதுகாக்கணும், நல்லா பார்க்கக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறோம், மாற்று கருத்து இல்ல. ஆனால் பெரும்பாலான மக்கள் தன்னுடைய தாய் தந்தையை மதிக்காமலும் அவர்களுக்கு உபதேசம் செய்யாமலும் இருக்கிறார்கள்.
அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அப்துல் பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நற்செயல்களில் சொர்க்கத்துக்கு மிகவும் நெருக்கமான செயல் எது? நற்செயல்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இதுல சொர்க்கத்துக்கு மிகவும் நெருக்கமான செயல் எது அல்லாஹ்வின் தூதரை கேட்கும் பொழுது தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவதுங்கிறாங்க அல்லாஹ்வின் தூதர். பிறகு அல்லாஹ்வின் தூதரே தாய் தந்தையருக்கு நன்மை புரிவதுங்கிறாங்க. பிறகு அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதுங்கிறாங்க. இந்த மூன்று செயல்கள் சொர்க்கத்துக்கு நெருக்கமான செயலுங்க. சொர்க்கம் போவதற்கு இலகுவான வழி எது? தாய் தந்தையருக்கு இலகுவாக பணிவிடை செய்தோம்னு சொன்னால் நாம் இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹ் வழிவகை செய்கிறான் என்று சொன்னால் அவரை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தணும், எந்த அளவுக்கு பார்க்கணும். இன்றைக்கு வீடுகள்ல, நிறைய வீடுகள்ல டூர் போவாங்க. நிறைய வீடுகள்ல இன்றைக்கு ரமலான் முடிந்தோ இல்லது ஏதாவது வியாபாரம் ரீதியாக பொருளாதாரம் கிடைச்சோ டூர் போவாங்க. அந்த டூர் போகும்போது தாய் தந்தையுடைய வேலை என்ன தெரியுங்களா? அவங்களுடைய அந்த வேலை, அவர்கள் வீட்டை பார்த்துக்கணும். நாங்கெல்லாம் டூர் போயிருவோம், நீங்க வீட்டை பார்த்துக்குங்க அப்படின்னு அவர்களுக்கு ஆசை பாசமெல்லாம் இருக்காதா? இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? அவர்களும் வெளி உலகத்துக்கு சுத்த வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? எல்லாம் போவீங்க. ஆனா அவர்களை வீட்டு வாட்ச்மேன் வேலையை செய்ய வைக்கிறார்கள் தந்தையை, வீட்டு வேலைக்கார வேலையை செய்ய வைக்கிறார்கள் தாயை. ஒரு பிள்ளை, இன்றைக்கு ஒரு பிள்ளை பெற்றெடுத்து ஒரு பிள்ளை வளர்ப்பதற்கு எவ்வளவு சிரமப்படுறோம். ஒரே ஒரு பிள்ளையை வைத்துக் கொண்டு அதிகபட்சம் ஒரு வீட்டுல 2 இன்றைக்கு. ஆனால் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வீட்டிலே கம்மியானது 6 டஜன் குழந்தைகள் இருக்கும். 6 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க, 8 பேர் இருப்பாங்க, 10, 12 இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் இருக்கு. அந்த குழந்தைகளை எப்படி வளர்த்தி இருப்பாங்க? நம்ம கையில பொருளாதாரம் இருக்கு, அல்லாஹ்வோட கிருபையில அல்லாஹ் போதுமான அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் அன்றைய காலங்கள் அவங்க கையில பொருளாதாரம் அதிகபட்சமாக இல்லை. தனக்கு பட்டினி போட்டுவிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவளித்தால் அன்றைக்கு இருந்த தாய்மார்கள் தனக்கு தேவையான விஷயங்களை அனுபவிக்காமல் தன்னுடைய தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பள்ளியில் சேர்த்தார்கள். ஒரு தந்தையினுடைய ஆசை என்ன தெரியுங்களா? பெரிய பொருளாதாரம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு தாய் தந்தையினுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய வயதான தாய் தந்தையினுடைய அதிகபட்ச ஒரு எதிர்பார்ப்பு தன்னுடைய மகன் மகள் என்னுடன் பேச வேண்டும். இதுதான். எத்தனை பேர் தன்னுடைய அத்தா அம்மா வீட்டுல இருந்துச்சுன்னா அவங்க இடத்துல ஒரு 5 நிமிடம் அமர்ந்து பேசுறோம். கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்களேன். வேலை, பொருளாதாரம், தன்னுடைய பிள்ளையினுடைய படிப்பு, மனைவியுடைய நகை நட்டுக்கள், இதை பற்றி தான் உலக ரீதியான சிந்தித்து பயணிக்கக்கூடிய மக்களாக நிறைய பேர் இருக்கிறோம். இருக்கு போகும்போது அருமை தெரியாது, இல்லாத போகும்போது தான் அதோட அருமை தெரியும். இருக்கும்போது அந்த பிள்ளைகளிடத்துல, அந்த பெற்றோர் இடத்துல போய் அமர்ந்து, அம்மா சாப்பிட்டீங்களா, அத்தை சாப்பிட்டீங்களா, ஏதாவது உடம்பு நல்லா இருக்கா, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, வேற ஏதாவது தேவையா, பண தேவை இருக்கா, கையில காசு இருக்கா, ஒரு வார்த்தை கேளுங்களேன், அவர் காசை கேட்க மாட்டார்.
ஆனால் எத்தனை பேர் கேட்கிறோம்? காலைல எந்திரிச்சு தொழுவோம், தொழுதுட்டு காலைல எந்திரிச்சு கடைக்கு போவோம், வேலைக்கு போவோம், ஈவினிங் வருவோம், சாயங்காலம் வந்து தொழுது விட்டு வீட்டுல போய் டிவி பார்த்து விட்டு போனை பார்த்து விட்டு அமர்ந்து தூங்கிடுவோம். வலைதளங்கள்ல யாருன்னே தெரியாத ஒரு நபருக்கு சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, அவருக்கு லைக் ஷேர் எல்லாம் பண்ணக்கூடிய இந்த மனிதன் இன்றைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான உறவுக்கு அவர்கள் ஊமைக்க, அதாவது அவர்களிடத்துல உறவு பாராட்டுவதில்லை. யார் ஒண்ணு தெரியாது. பேஸ்புக்ல வலைதளத்துல போய் உட்கார்ந்து நாள் கணக்கில் மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசக்கூடிய மக்கள் இன்றைக்கு வீட்டில் அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த உறவாடுவதிலேயே தகுதியான ஒரு உறவு வீட்டிலே தூங்கி கிடக்கு, வருத்தப்பட்டு கிடக்கு, என் பையன் எங்க இடத்துல பேசுறது இல்லையேன்னு சொல்லி ஓய்ந்து கிடக்கு. அவரிடத்துல யாரும் பேசுவதில்லை. இடையில ஒரு சம்பவம், ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்துச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் தான் இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு உடல்ல ஒரு குறைபாடு, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஊசி 2 கோடி ரூபாய்க்கு போடணும். எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஒரு ஊசிய 2 கோடி ரூபாய்க்கு போட வேண்டும். ஆனால் தந்தை தினக்கூலி ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைப்பதே பெரிய கஷ்டம். ஆனால் அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தையை தூக்கி வீசிட்டு போயிட்டாங்களா? 2 கோடி ரூபாய்க்கு ஊசி போட வேண்டும், இல்ல ஊசியே போட வேண்டாம், என் புள்ள மவுத்தாகட்டுன்னு இருந்தாங்களா? இல்ல. அந்த தாய் தந்தையர்கள் போகாத இடமெல்லாம் போனாங்க, ஏறாத இடமெல்லாம் ஏறினார்கள், எல்லா ஜமாத்து கதவுகளையும் தட்டினார்கள், எல்லா அரசியல்வாதி கதவையும் தட்டினார்கள், எம்பி எம்எல்ஏ அமைச்சர் எல்லா வீடுகளையும் சென்றார்கள். அந்த குழந்தைக்கு 2 கோடி ரூபாய் ஊசி போடப்பட்டுச்சா இல்லையா? அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டுச்சா இல்லையா? எவ்வளவு கஷ்டம், நம்ம நினைச்சா முடியுமா? 2 கோடி எத்தனை செய்வர்னே தெரியாது அன்றாடங்காட்சிகளுக்கு. அந்த பொருளாதாரத்தை, அதாவது அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் பார்த்திருப்பாங்க. 2 கோடி ரூபாய் ஒரு பொருளாதாரத்தை மகனுக்கு போடுவோம் என்ற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் கையில் கிடைக்குமா என்பது சந்தேகம் தான். அல்லாஹ் நாடி அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது. இது ஒரு சம்பவம் வச்சுக்கோங்க. இன்னொரு சம்பவம், ஒரு வயதான ஒரு, இது நடந்த சம்பவம் தான், பயானுக்காக சொல்லல. ஒரு வயதான தந்தைக்கு கிட்னி ஆபரேஷன், கிட்னி 2 கிட்னி ஃபெயிலியர். ஒரு 70-80 வயது கடந்த ஒரு முதியவர், ஒரு வீட்டுல 4 பிள்ளைகள். இந்த முதியவருக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டும். எல்லோரும் தன்னிறைவா தான் இருக்கிறாங்க. அவரு வேலைக்கு போல, தன் உழைப்பால் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் மக்களுக்கு பிரித்து விட்டு மாசம் ஒரு நாளுக்கு வீட்டுக்கு போறாரு. இன்னைக்கு கேலண்டர் போடுற ஆட்களும் இருக்கிறாங்க. 4-5 குழந்தைகள் இருந்தா பெரிய ஆட்கள் ஆயிட்டம் சொன்னா குடும்பம் தனித்தனியா அவங்க போயிட்டு சொன்னா கேலண்டர் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் நீ இவன் வீட்டுக்கு போ, இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் நீ இவன் வீட்டுக்கு போன்னு சொல்லி ஒரு டைம் டேபிள் போட்டு கொடுத்துருவார்கள். இன்றைக்கு நிறைய வீடுகள்ல நடந்து கொண்டு இருக்கிறது.
அப்படி போகும்பொழுது இவருக்கு கிட்னி ஃபெயிலியர் முடிஞ்சிச்சா? கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஒரு கிட்னியும் யாராவது தானமாக கொடுக்க வேண்டும். கிட்னி கிடைச்சிருச்சு, எழுத்து போட்டதுல இவருடைய தரவு வந்துருச்சு. வீட்டுல உட்காந்து மசூரா நடக்குது. என்ன மசூரா? யார் இந்த 14 லட்சம் ரூபாய் கொடுக்கறது? சரி, ஆளாளுக்கு தந்தை சொல்றாரு, ஆளாளுக்கு போட்டு, தந்தை இல்ல, தந்தையுடைய சகோதரர் யாராவது நீங்க 4 பேரும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கொடுக்கல. ஒருத்தர் சொல்றாரு, நான் தான் இப்ப வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேனே, எங்கிட்ட எங்க காசு, நான் தான் பிள்ளைய இப்பதான் பையனை காலேஜ் சேர்த்தேனே, எங்கிட்ட எங்க காசு, நான் இப்பதானே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேனே, எங்கிட்ட எங்க காசு. 4 பேரும் 4 விதமாக திரிக்கிறாங்க. முதல்ல சொன்ன ஒரு சம்பவம், தன்னுடைய பெற்ற பிள்ளைக்காக 2 கோடி ரூபாய்க்கு ஊசி போடுவதற்காக தயார் செய்து அலைந்து திரிந்து அந்த குழந்தையை காப்பாற்றிய பெற்றோர் எங்க? தன் தந்தை மரண தருவாயில் இருக்கிறார், ஒரு மாதத்துல மௌத்தாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அந்த தந்தைக்காக பொருளாதாரம் இருந்தும் கொடுக்காத இந்த பிள்ளைகள் எங்க? அவர் சொல்றாரு, அவர் இதெல்லாம் கேட்கல, ஆனால் அவராக முன்வந்து சொல்லுகிறார், மக்களே பொருளாதாரம் எல்லாம் செலவழிக்க வேண்டாம். யார்? தந்தையினுடைய அணுகுமுறையை பாருங்கள், பெற்றோருடைய பிள்ளை மேல் வைத்த பாசத்தை பாருங்களே. அவரே சொல்றார், நீ இப்பதான் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்த, நீ வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற, உனக்கு இந்த செலவு இருக்கு, இந்த செலவு இருக்கு, எனக்கு 70-80 கடந்து விட்டது, நான் இன்றைக்கோ அன்றைக்கோ என்று இருக்கிறேன், நீ ஏப்பா நீ வேஸ்டா நீ பொருளாதாரத்தை செலவழிச்சிருக்கிற, அல்லாஹ் எனக்கு ஒரு நாளை கொடுத்திருப்பான் இல்லையா, அந்த நாள் வரும். அல்ஹம்துலில்லாஹ், வேண்டாம் எனக்கு ஆபரேஷன் எல்லாம் வேண்டாங்கிற. மடுவுக்கும் மலைவுக்கும் உள்ள வித்தியாசம் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் இல்லையா, இன்னல் மௌத்தல்லதீன தஃப்ரூன மின்கும் ஃபைன்னஹு முலாக்கிகும். எந்த மரணத்தை கண்டு இந்த மனிதன் விரண்டோடிக் கொண்டிருக்கிறானோ இந்த மரணம் இந்த மனிதனை ஒரு நாள் சந்திக்கும் அல்லாஹ். அவங்களுக்கும் சந்திக்கும்ல, அத்தா முன்னாடி போவார் நம்ம நினைச்சுக்கிறாங்களோ? அல்லாஹ் சொடக்கு போட்டான்னு சொன்னா 4 பேர்த்தையும் கூப்பிட்டுருவானே. ஆனால் இன்றைக்கு பெற்றோர் மேலுள்ள பாசம் அன்பு இன்றைக்கு குறைந்து கொண்டே வருது நிறைய மக்கள் இடத்துல. அந்த பாச நேசம் என்பது அவர்கள் வைத்த பாச நேசம் போல இருக்கணும். பொருளாதாரத்துக்காக அத்தாவுடைய சொத்துக்காக அந்த பாசத்தை நாம் கொடுக்க கூடாது. இந்த பாசம் என்பது அவர்கள் எப்படி நம்மளை பாதுகாத்தார்கள், அவர்கள் எப்படி நம்மை நேசித்தார்கள், எப்படி நம்மளுடைய தாய் எப்படி நம்மளை பெற்றெடுத்திருப்பார். சாதாரண காரியமா அது? ஒரு தாய் தன் வயிற்றிலே பிள்ளையை கிட்டத்தட்ட 8-9 மாசங்கள் சுமந்து, அந்த சுமையை சுமந்து 8-9 மாசம் சாதாரண காரியம் அல்ல. அதை பெற்றெடுத்து அவனுக்கு என்ன, அதாவது அந்த குழந்தை சினுங்குவதை வைத்தே இவன் பாலுக்காக சினுங்கிறான், சோறுக்காக சினுங்கிறான், ஏதோ கடிச்சிட்டு சினுங்கிறாங்கிற அந்த ஓமையை எடுத்து பாதுகாத்து சீராட்டி வளர்த்தாள்.
நம்ம எல்லாம் சொல்லுவோம் பாதுகாப்புன்னா பெரிய பாதுகாப்பு, எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு எல்லாம் இங்க சொல்றாங்களே, உலகத்திலேயே பெரிய பாதுகாப்பு ரப்புடைய பாதுகாப்பு. அதுக்கு அடுத்ததாக ஒரு குழந்தைக்கு ஒரு தாயினுடைய பாதுகாப்பு தாங்க சிறந்த பாதுகாப்பு. இங்கெல்லாம் சொல்றோம் எக்ஸ் ஒய் ஜட்டு, ஒய் பிரிவு பாதுகாப்பு, எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு. ரப்புடைய பாதுகாப்புக்கு அடுத்தபடியாக முதல் பாதுகாப்பு, சிறந்த பாதுகாப்பு தாயினுடைய பாதுகாப்பு, தந்தையினுடைய பாதுகாப்பு. என்று சொன்னால் மத்த யார்கிட்ட இருந்தாலும் குழந்தை சினுங்கும், பயப்படும். ஆனால் தாய் தந்தையினுடைய கையில குழந்தை இருந்துட்டால் எதுவுமே சினுங்காது. ஏன்னா இறைவன் படைத்தது அப்படி, ஆக்கிவிட்டது அப்படி. என்று சொன்னால் இது எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கும். இவங்க இந்த குழந்தை பார்க்கும், இவங்க ரொம்ப சேஃப்டியான ஆளு, நான் இவங்ககிட்ட இருந்தா அழுக மாட்டேன், சினுங்க மாட்டேன், என்ன ஆனாலும் பார்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அந்த குழந்தை இருக்கும். வாய் பேச முடியாத குழந்தை. அதையும் சொல்றோம். இன்னைக்கு குழந்தைகளை பெற்றெடுக்கும் பொழுது சில குழந்தைகளுக்கு கண்ணு தெரியாது, சில குழந்தைகளுக்கு வாய் பேச முடியாது, சில குழந்தைகளுக்கு காது கேட்காது. அப்படி இருந்துட்டோம்னு சொன்னா அந்த குழந்தையை அந்த மக்கள்கள் கொடுத்து விடுவார்களா, இல்ல தூக்கி வீசிடுவாங்களா? இல்ல, அல்லாஹ் கொடுத்தது, இறைவன் கொடுத்தது என்று நம்பி அந்த குழந்தைகளையும் இன்றைக்கு வளர்க்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் முதியவர்கள் முதியவர்களாகி ஒரு 70-80 கடக்கும் பொழுது அவர்கள் முடிய காது கேட்காமையோ, இல்ல திக்கி பேசியோ, இல்ல கண்ணு தெரியாம நடந்து இருக்கும் பொழுது அவர்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிற கூட்டம் இன்றைக்கு இருக்குது தெரியுங்களா? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா, கத்தி பேசணுமா, இது அப்படி வைக்க மாட்டியா, இப்படி வைக்க மாட்டியான்னு செய்யக்கூடிய இன்றைக்கு நிறைய மகன்கள் மகள்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. வயதான வேளையில அவங்க சக்கராத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் வெளியேற்றுகிற அந்த மலம் மூத்திரத்தை துடைப்பதற்கு இன்றைக்கு கூச்சப்படுகிற பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. பாம்பு சின்னதில் இருக்கும் பொழுது என்னவெல்லாம் செஞ்சிருப்போம், எப்படியெல்லாம் இருந்திருப்போம். கூச்சப்பட்டார்களா? கூச்சப்பட்டிருந்தா இன்றைக்கு ஒரு மனிதனாக முழு உருவமாக இங்கு அமர்ந்திருக்க மாட்டோம் யாருமே. அந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உறவோடு இருந்த அந்த பெற்றோர்களை நாம் பேணி காப்பாற்ற வேண்டும் கூறிவிடாக முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாக்கு. ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவர்கள் அனுபவிக்கின்ற வலியின் வேதனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சொல்லிலடங்காத துயரத்திலே தான் அந்த குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுப்பாள். ஒரு மனிதன் இவ்வளவு வலிதான் தாங்க வேண்டும் என்ற வரைமுறை இருக்கு. அறிவியல் சொல்லுது, ஒரு மனிதன் ஒரு டெல்லுன்னு ஒரு கணக்கு, ஒரு கிலோமீட்டர் சென்டிமீட்டர் அப்படியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு வலியை தாங்குவதற்கு டெல்லுங்கிற ஒரு தரவு இருக்கு. ஒரு மனிதன் 45 டெல்லை தாண்டினால் அவர் மரணத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு வலி. இப்ப போலீஸ் லாப்பக்கு அடிச்சு மரணம், அடி தாங்காமல் மரணிச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வலியை தாண்டும் பொழுது அவர் மரணிச்சிருவார். ஒரு வலி இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் ஒரு பெண்மணி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவள் அனுபவிக்கின்ற வலி 57 டெல். 45 டெல்லை தாண்டினால் மரணிச்சிருவா. அல்லாஹ் பாதுகாக்கிறாங்க.
இரண்டு விலா எலும்புகள் நீங்கி அந்த குழந்தை வெளியே வந்து 57 டெல் வலியை தாங்கி அவ பிரசவித்து கதறி அழுது அந்த குழந்தையை காண்பிக்கும் பொழுது அவர் அடைகின்ற அந்த மகிழ்ச்சி இந்த வலியை அடக்கிவிடும். உண்மைதானே? எவ்வளவு வலி, அந்த வலியெல்லாம் நம்ம தாங்க மாட்டோம். மருத்துவ உலகம் சொல்லுகிறது, அந்த வலியை தாங்கி முடியாமல் மரண தருவாய்க்கு போயிட்டு வந்து கிடப்பா, அந்த குழந்தையை எடுத்து நர்ஸு காமிக்கும், அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும். பொன் சிரிப்போட்டு அந்த குழந்தையை வாங்கி பால் கொடுப்பார். இதுதான் ஒரு தாயினுடைய மகத்துவம். அப்படிப்பட்ட தாய்களை இன்றைக்கு வலைதளங்கள்ல பார்க்கிறோம், நேரடியாக நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், அண்டை வீட்டார்களை பார்க்கிறோம். தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, அடிக்கிறான். சக்கராத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயை அடிக்கிறான். இது அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லக்கூடிய நிலையில அவர்கள் எல்லாம் இருக்கணும். மறுமையில அதுக்கு உண்டான கூலி கண்டிப்பாக கிடைக்கும், மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, ஜிப்ரீல் இஸ்லாம் ஒரு தடவை வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்துல மெம்பர்ல முதல் கால் எடுத்து வைக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தை சொல்றாங்க, ரமலான் மாதம் அடைந்தும் யார் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணாகட்டும், ஆமீன்கிறாங்க. அடுத்ததாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யார் தாய் தந்தையர்கள் இருவரோ அவரிடத்துல ஒருவரே இருந்தால் அவருக்கு பணிவிடை செய்யவில்லையோ அவருடைய மூக்கு மண்ணாகட்டுங்கிறாங்க, ஆமீன் என்று சொன்னார்கள். அடுத்ததாக யார் அல்லாஹ்வின் தூதர் மேல் சலவாத்து சொல்லும் பொழுது திரும்பி சலவாத்து சொல்லவில்லையோ அவர்களுடைய மூக்கு மண்ணாகட்டும் சொன்னாங்க. அப்படின்னா நாசமா போட்டுங்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஆமீன் என்று சொல்கிறார். இந்த விஷயம் எல்லாம் இறைவன் பெற்றோருக்காக கொடுத்த சிறப்புகள், அவர்களை வழிநடத்த எப்படி வேண்டும் என்பது இந்த மார்க்கம் சொல்கிறது. அந்த மார்க்கத்தின் பால் நம்மளுடைய வாழ்வில அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம இன்னைக்கு யதார்த்தமா தெரியாம செஞ்சிருந்தான் கூடி அத்தாவை திட்டலாம், அம்மாட்ட சிகரெட் வாங்கிட்டு சொல்றான் ஒரு படுபாவி, அம்மாட்ட சிகரெட் பீடி வாங்கிட்டு வாங்கடா, பீடி வாங்கிட்டு வந்து பத்த வச்சு அம்மா மூஞ்சில விடுறான் புகைய. இந்த அளவுக்கு ஒரு அழிச்சாட்டியங்கள். இந்த உலகத்திலேயே இறைவனுக்கு அடுத்தபடியாக ஒரு ஜீவன்கள் இருக்குன்னு சொன்னால் அது பெற்றோர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. அவர்களை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதை அல்லாஹும் தூதரும் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் வாழ்விலே அமைத்து வாழ்வோம் என்று கூறுவேனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.